வணக்கம் நண்பர்களே, எங்கே போகிறோமெண்டு பார்ப்போம் இப்போ.
அனுப்பிட்டு இருக்கீங்க, போட்டி போட்டு அனுப்பிட்டு இருக்கீங்க.
பெரிய ரெயின் தானே என்ன?
நான் சொல்லியே ஆவேன்னு மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய எல்லா நேயர்களுக்காகவும்
சின்ன வேணி அது. உள்ளூர் ரெயின் தான், பரவாயில்ல.
கொண்டிருக்க ஆயிரம் பேர் வந்து வந்தாலும்
ஆ, இந்த குருத்தோப்பனில் இருந்து போகுது என்ன?
தெரியாது அது என்ன அப்படிங்கறத உடனே
சின்ன ரெயின் தான். பாருங்க, ஒட்டோஸ் கடைக்கு வந்த இடத்துல மயில் போல் இருக்குது. எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கா? அறுபத்தி ஒம்பது ரூபா தொண்ணூறு சதவீதம் போட்டிருக்கு. பாருங்க, அந்த கொக்கு இருபத்தொம்பது ரூபாய் போட்டிருக்கு. தளபாட சாமான்கள் எல்லா சாமானும் இருக்குது. ஏற்கனவே ஒட்டோஸ் வீடியோ போட்டேன்னா இது வந்து சிம்பிளாக காட்டுறேன். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே போட்டு தானே எல்லா ஒட்டோஸும் ஒரே மாதிரி தான். இதில் கொஞ்சம் வித்தியாசமான இதுகள் எல்லாம் போட்டு கட்டில்கள் எல்லாம் போட்டு பாருங்க. ஆறு மூ அதாவது கபோர்ட்டுகள், கட்டில்கள் எல்லாமே போட்டு. ஹலோ, எப்படி இருக்கிறீர்கள்? நல்லா இருக்கிறீர்களா? பதினாலு ரூபா தொண்ணூறு சதவீதம் உங்களை விலைக்கு போட்டிருக்கு. இதுக்குள்ளே பக்கம் சோஃபா செட் போட்டிருக்கு. லைட் ஐட்டங்கள் எல்லாம் போட்டிருக்கு. மேசை கதிரை போட்டிருக்கு. லைட்டுக்கான லாம்பு போடு, மெழுகுதிரி கொடுத்து வைக்கிறோம். டிவியை பாருங்கள், அக்ஸ்வன் போட்டிருக்கு. நானூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா, அஞ்சூற்றி தொண்ணூறு. பெரிய டிவி தான். சேல் போட்டிருக்கு. இது வந்து பெல்கனியில் வைக்கிற இது செட்டி, தெராஸில் வைக்கிற போல. பாருங்க. இதுதான் முன்பக்க வாசல். இதுதான் அவுட்டோஸ் கடை. வேறுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள்.
ஒரு கடை இருக்காம இதுக்குள்ள.
Please like, comment, share and subscribe.